Idiot!
Sorry madam.
என்ன சாரி? ஆ, ஒழுங்கா உனக்கு சர்வ் பண்ண தெரியாதா? சாப்பிட வந்தா இப்படிதான் கஸ்டமர் மேல தண்ணியை ஊத்தி அலங்காரம் பண்ணுவியா? இதான் சர்வீஸா?
அம்மா விடுங்கம்மா, வயசானவர் கை நடுக்கத்துல கொட்டிட்டாரு, தண்ணி தானே.
ஏய் நிறுத்து. இவர் வயசானவர்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு இந்த ஹோட்டல்ல வேலைக்கு வச்சிருக்காங்க? ஆ, என்ன சொன்ன? தண்ணி தானே வா. ஏன் உன் மேல சாம்பார கொட்டினாதான் உனக்கு உரைக்குமோ? தண்ணினா அப்படியே சில்லுன்னு இருக்குமோ? இத பார், வந்தியா சாப்பிட்டியா போய்கிட்டே இரு. என் விஷயத்துல நீ தலையிட்ட மரியாதை கெட்டுடும். ஏய் தள்ளு.
மேடம் Sorry madam.
வா. Shut up, shut your mouth.
ஏம்மா இப்படி பண்ற?
வாயை மூடிக்கிட்டு வா.
வர வர இந்த பையனுக்கு ஊரெல்லாம் போய் வம்பிழுத்துட்டு வரதே வேலையா போச்சு. வீட்ல இதனால எவ்ளோ பிரச்சனை.
அடடா பொன்னி, அதோட விடுமா. அதான் எல்லா பிரச்சனையும் உன் ஃப்ரெண்டு ராணி வந்து முடிச்சு வச்சுட்டாங்கல்ல. சந்துரு கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்துட போறான்.
அது எப்படின்னு சாதாரணமா இருக்க முடியும்? அவன் வீட்டுக்கு வர வரைக்கும் நெஞ்சு படபடன்னு தான் இருக்கும். நீங்க ஜூஸ குடிங்க.
இப்பதானே உன் ஃப்ரெண்டு கூட நாங்களும் சாப்பிட்டோமேமா.
அப்ப உனக்கு ஜூஸ் வேண்டாமா? சரி விடு, நான் குடிச்சுக்கிறேம்மா.
ஏ பவுனு, ஜூஸ் வச்சிருக்கேன், குடிச்சிட்டு வேலைய பாரு.
இருக்கட்டும் பொன்னி, நான் அப்புறம் குடிச்சுக்கிறேன். மீதி துணியெல்லாம் அயன் பண்ணிட்டு.
இருக்கிற துணி எல்லாமா மலை மாதிரி குவிச்சு வச்சிருக்க. இது எப்ப அயன் பண்ணி எப்ப ஜூஸ் குடிப்ப? முதல்ல போய் குடிப்போம்.
அதெல்லாம் முடியும், நான் சீக்கிரம் முடிச்சிடுவேன்.
இத பாரு, ஆளுக்கு ரெண்டு செட்டு பண்ணி வச்சா போதும். அது கூட அந்த ஜீன்ஸ் எல்லாம் அயன் பண்ணி வைக்காத, அப்படியே மடிச்சு வை.
இல்ல இல்ல, அந்த ஜீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் லைட்டா அயன் பண்ணி அப்படியே மடிச்சு வச்சிருவேன். சரியா?
இந்த ஜீன்ஸ்ல என்னதான் இருக்கோ தெரியல, எப்ப கடைக்கு போனாலும் அந்த பேண்டே வாங்கிட்டு வந்துடுறாங்க. எல்லாம் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கு. ஆமா பவுனு, செந்தில் ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் போடுவானா?
ஆஹா, அதெல்லாம் இல்ல பொன்னி, சாதாரண பேண்ட் தான் போடுறான்.
நல்லது, நம்ம ஊருக்கு சாதாரண பேண்ட் தான் லாய்க்கு. இந்த ஜீன்ஸ் பேண்ட்ல அப்படி என்னதான் இருக்குன்னு இவங்க போடுறாங்கன்னு தெரியல.
பொன்னி, ராஜாராம் ஜீன்ஸ் போட்ட கதை தெரியுமா?
என்ன கதை?
ஏ இப்ப எதுக்கு அதெல்லாம் ரொம்ப முக்கியமா? நீ பூ கட்டுற வேலையை பாரு. பொன்னியே பாவம் ஆயிரம் பிரச்சனை.
என்ன நீங்க அவங்க சொல்லட்டுமே, எதுக்கு தடுக்கறீங்க? நீங்க சொல்லுங்க அண்ணி.
அப்ப ராஜாராம் பாண்டி பஜார்ல ரோட்டு கடை போட்டு துணி வித்துட்டு இருந்தான். அப்பதான் இந்த ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் மார்க்கெட்டுக்கு வந்தது. ராஜாராம் பாம்பேக்கு போய் ஜீன்ஸ் வாங்கிட்டு வந்து அங்க வச்சு வித்தான். அவனுக்கும் ஜீன்ஸ் போடணும்னு ரொம்ப நாளா ஆசை. அதுல இருந்து ஒரு ஜீன்ஸ் எடுத்துட்டு வந்து அடுத்த நாள் அவன் பிறந்த நாளுக்கு போட்டுக்கலாம்னு எடுத்து வச்சான். ராத்திரி எந்திரிச்சு இவர் அந்த பேண்ட பாத்திருக்காரு. அதுல அங்கங்க பட்ட பட்டையா மெட்டல் பிளேட் அடிச்சிருந்துச்சு.
அந்த பிளேட் எல்லாம் இருந்தா பையன் உட்காரும் போதும் எந்திரிக்கும் போதும் உறுத்தலா இருக்குன்னு முடிவு பண்ணி ஒரு கட்டிங் பிளேயர் எடுத்துட்டு வந்து அந்த பிளேட்டை எல்லாம் கட் பண்ணிட்டாரு.
ஐயோ,
காலையில எந்திரிச்சு அவன் பார்த்தா ஜீன்ஸ் அங்கங்க ஓட்ட ஓட்டையா இருக்கு. அவன் ஜீன்ஸும் வேணாம் ஒண்ணும் வேணான்னு தூக்கி எறிஞ்சு போட்டுட்டு போயிட்டான்.
ஏய்யா, அண்ணன் போடுற ஜீன்ஸ்ல அப்படியா ஓட்டையா போடுவீங்க?
இல்ல, ஒரு காத்தோட்டமா இருக்கட்டுமேன்னு தான். சரி, என்ன இவ்வளவு தூரம் சொல்றாள்ல, இவளோட ஜீன்ஸ் கதையை இப்ப சொல்லட்டுமா?
அட, அது என்ன கதை?
ஏங்க அதெல்லாம் வேணாம் விடுங்க.
ஆ, ஏன் ஏன் வேணாம்? நீ என் கதையை மட்டும் போட்டு கொடுத்தல, நீ என்ன பண்ணன்னு நான் சொல்ல வேண்டாமா?
எனக்கு வேணாங்க.
அண்ணே, நீங்க சொல்லுங்க அண்ணே.
சொல்லுங்கய்யா, சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
அதாவது இவ என்ன பண்ணாங்கிறத சொல்றேன்.
இத பாருங்க.
இல்ல இல்ல, அதெல்லாம் சொன்னாதானே அவங்களுக்கும் தெரியும்.
ஷோ
இப்ப நான் சொல்ல போற கதை வந்து இவ சொன்ன ஜீன்ஸ் கதைக்கு ஒரு வருஷம் கழிச்சு நடந்த விஷயம்.
ஓ,
இந்த ஜீன்ஸ் தான் இப்படி ஆயிப்போச்சு. ஆனா அவனுக்கு ஜீன்ஸ் போடணுங்கிற ஆசை விடல பாரு. அதனால அவன் என்ன பண்ணா, சரி பிறந்த நாளுக்கு தான் முடியல, பொங்கலுக்கு போட்டுருவோம் அப்படின்னு இன்னொரு ஜீன்ஸை எடுத்து கொண்டு வந்து வச்சான்.
ஷோ
ஆ
வச்சுட்டு, மாமா நாளைக்கு பொங்கல், பொங்கலுக்கு புது ஜீன்ஸ் தான் போடுறேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டான். இவளுக்கு ஒரே சிந்தனை, ஆஹா மொத ஜீன்ஸ் தான் இந்த மாதிரி ஆயிப்போச்சு, இந்த ரெண்டாவது ஜீன்ஸாவும் தம்பி நல்லபடியா போட்டுக்கிட்டோன்னு ஜீன்ஸை திறந்து பார்த்துருக்கா.
ஆ
அதுல அங்கங்க கிழிஞ்சிருக்கு ஜீன்ஸ்ல.
ம்
ஆக்சுவலா என்னன்னா, அப்பதான் இந்த ஜீன்ஸை கிழிச்சு போடுவாங்கல்ல, அந்த ஃபேஷன் வந்திருக்கு. நம்ம அம்மாவுக்கு அதெல்லாம் தெரியாது.
ஆ
ஆஹா என்னடா இது, தம்பி வாங்கி வச்ச ஜீன்ஸ் கிழிஞ்சிருக்கு, ஐயோ சரி நல்ல ஜீன்ஸ் எல்லாம் எல்லாருக்கும் வித்துட்டு கிழிஞ்சு போனது வீணா போயிடக்கூடாது, அதை தான் தைச்சு போட்டுக்கலாம் அப்படின்னு வீட்டில் கொண்டாந்து வச்சிருக்கான் போல இருக்கு. ஒரு ஊசி நூலை எடுத்து விடிய விடிய மொத்த கிழிச்சிலையும் தச்சு வச்சுட்டாமா.
ஷோ.
ராஜா காலையில ஃப்ரெஷ்ஷா எந்திரிச்சு குளிச்சுட்டு, மாமா ஜீன்ஸ் போட போறேன் அப்படின்னு சொல்லி ஜீன்ஸ் எடுத்து பார்த்தா ஃபுல்லா ஒரே தையல். அன்னைக்கு நொந்து போய் சொன்னவன் தான், மாமா இந்த குடும்பத்துல இருக்கிறவரைக்கும் இனிமேல ஜீன்ஸே போட மாட்டேன்ட்டான், ஜீன்ஸ் படத்துக்கு கூட வர மாட்டேன்ட்டாமா.
அது சரி. நீங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு ஒரு நல்ல விஷயத்தை தான் பண்ணிருக்கீங்க.
என்னம்மா நல்ல விஷயம் பண்ணோம்?
ஆ, உங்க தம்பிய ஜீன்ஸ் பேண்ட்ல எல்லாம் என்னால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது.
ம், ஏன் ஏன் தம்பிக்கு என்ன ராஜா மாதிரி இருப்பான்.
ம், ஆமா ஆமா.
ஏமா இப்பதான் நான் கதையை முடிச்சேன், இவ தம்பி பாட்ட ஆரம்பிச்சிட போறாம்மா.
ஏய், என்னாச்சு பவுனு?
என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
அச்சோ, என்னம்மா?
சுட்டுட்டியா? ஐயோ,
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, லேசா லேசா தான் பட்டிருக்கு, விடு.
என்னடி இப்படி பண்ணிருக்க? பார்த்து வேலை செய்யக்கூடாதா?
ஷோ,
இதெல்லாம் ஒரு காயமா? விடு பொன்னி.
இது காயம் இல்லாம என்ன? இந்த காயத்துக்கெல்லாம் என்ன போடாமையா இருப்ப?
ஏய்
ஒரு நிமிஷம் இரு.
பாரு, நான் சொல்றத கேளு பொன்னி.
என்னம்மா ஏன் இப்படி?
என்னம்மா கிச்சன்ல வேலை செய்யும் போது படுறது இல்லையா?
என்னடி இது?
வா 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 வா.
விடு பொன்னி, சொல்றத கேளுமா.
என்ன என்னத்த கேக்குறது? உக்காரு.
இங்க பாரு, இந்த மாதிரி நிறைய சூடு கிச்சன்ல பட்டிருக்குல.
இதுல உனக்கு பெருமை வேற. பார்த்து வேலை செய்யக்கூடாது.
பயப்படாத பொன்னி.
உன் பாசத்துல முப்பத்தஞ்சு வருஷத்தை கடந்துட்டேன் பொன்னி. இப்பவும் அதே பாசத்தோட இருக்க. இந்த பாசம் போதும் பொன்னி. மிச்ச காலத்தையும் சந்தோஷமா உன் கூடவே கழிச்சிடுவேன். இந்த வீட்ல எனக்கு எல்லாமே பிடிச்ச மாதிரி தான் இருக்கு. என்ன ஒண்ணு, உன் பிள்ளைங்களும் உன் வீட்டுக்காரரும் விளையாட்டா பேசுறதா நினைச்சு உன்னை இளக்காரமா பேசுறாங்க. இனி உன்னை யாரும் அப்படி சொல்லக்கூடாதுன்னு நான் கோவமா சொல்ல போறேன். எல்லார்கிட்டயும் சொல்ல முடியலனாலும் ஐயா கிட்டயாவது நான் சொல்ல போறேன்.
ஓகே, ரன் ரன், லைனா போங்க, ஃபாஸ்டா போங்க. பிரியா இங்க வா.
மிஸ் மிஸ்
அன்னைக்கு பாக்ஸிங் கிளாஸ்க்கு வரியான்னு கேட்டிருந்தேன், வீட்ல பேசுனியா?
பேசுன மிஸ்.
உனக்கு ஓகேவா?
எனக்கு டபுள் ஓகே மிஸ். என் அம்மா கிட்டயும் பேசினேன், என் அம்மாவும் சரின்னு சொல்லிட்டாங்க.
ஓகே சொன்னா போதாதுமா, அதுக்கு ஒரு லெட்டர் சைன் பண்ணி தரணும். என் கூட வா, பிரின்சிபல் கிட்ட பேசிட்டு வந்துடலாம்.
ம் ஓகே மிஸ்.
வா. Excuse me ma'am.
ம் வாங்க Kavitha miss.
ம்,
Good morning ma'am.
Good morning. உட்காருங்க. அப்புறம் ஸ்போர்ட்ஸ் கிளாஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு மேம்.
ஸ்டேட் லெவல் காம்படிஷனுக்கு யாராவது தயாராயிட்டு இருக்காங்களா?
கிரிக்கெட்ல ரோஹித்தும் பேட்மிண்டன்ல ஸ்ரவானியும் நல்லா ஷைன் பண்றாங்க மேம்.
ம்
அவங்க கண்டிப்பா ஸ்டேட் லெவல்ல கப்படிச்சிட்டு வருவாங்க மேம்.
ஒவ்வொரு வருஷமும் ஸ்டேட் லெவல் காம்படிஷன்ல ஏதாவது ஒரு கப்பை நம்ம ஸ்கூல் தட்டிட்டு வந்துடணும்.
நிச்சயமா மேம்.
ஆமா, இவ பிரியா தானே? இப்ப நடந்த கபடி காம்படிஷன்ல கூட கப்பு வாங்கிட்டு வந்தால?
ஆமா மேம், ஒரு பாக்ஸிங் டீம் ரெடி பண்றேன்னா இவளுக்கு ஸ்டாமினா நல்லா இருக்கு மேம். அதனால இவள பாக்ஸிங்ல போடலான்னு இருக்கேன். இவளும் ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்கா. அதான் பேரண்ட்ஸ் கிட்ட அக்செப்டன்ஸ் லெட்டர் வாங்கிட்டு வர சொல்லலான்னு இருக்கேன். அந்த லெட்டர் காப்பி கொஞ்சம் கொடுங்க மேம்.
ம் ஒரு நிமிஷம்.
Okay ma'am.
இந்த பாருமா பிரியா, கபடியை விட பாக்ஸிங் பெட்டர் ஸ்போர்ட். ஆனா இதுக்கு இன்னும் நல்லா ஸ்டாமினா வேணும், நல்லா சாப்பிடணும், கோச்சிங் கிளாஸை மிஸ் பண்ணாம வரணும். புரியுதா?
கண்டிப்பா மேம்.
இந்த லெட்டரை நல்லா படிச்சு பார்த்துட்டு உன் பேரண்ட்ஸ் கிட்ட சைன் வாங்கிட்டு வரணும். ஓகேவா?
ம் ஓகே மேம்.
இந்தம்மா. ஆமா, இவங்க அப்பா யாரு?
Ponni textiles owner mister Rajaram தான் மேடம் இவளோட அப்பா.
ஓ, அவங்க பொண்ணா? அப்போ ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்ல. உங்க அக்கா தானே ஐஸ்வர்யா?
Yes ma'am.
ம் அவளும் எல்கேஜிலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் இந்த ஸ்கூல்ல படிச்சவ தான். அஃப்கோர்ஸ் உங்க அம்மாவை கூட எனக்கு நல்லா தெரியுமே. உங்க அக்காவை ஸ்கூல்ல விடுறதுக்காக டெய்லி வருவாங்க.
ம்
டீச்சர் பேரண்ட்ஸ் மீட்டிங்கை ஒன்று விடாம அட்டன் பண்ணுவாங்க. அதுல அவங்க சொன்ன பல விஷயம் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. படிக்காதவங்க தான், பட் ஆனா லாஜிக்கலா திங்க் பண்றதுல பிரில்லியன்ட் லேடி. நம்ம ஸ்கூல்ல நடந்த பல இஷ்யூஸ்க்கு ரொம்ப பிரமாதமா தீர்வு சொல்லியிருக்காங்க. நானே பல சமயம் அவங்கள பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கேன்னு பாத்துக்கோ. ஏன்?
மா மா, நான் உன்னை லாங் சைஸ்க்கு மட்டும் தானே போட சொன்னேன், எதுக்கு எல்லாத்துக்கும் போட்டு வச்சிருக்க?
ஹேய், பாத்தியா, எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். என்னடி போட்டா என்ன தப்பு?
அப்பா சொல்ற மாதிரி நீ மக்கு பொண்ணிதாமா. ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையாகுது. கூட இங்க படிச்சிருந்தா தானே இதெல்லாம் தெரியும்.
பிரியா, பிரியா,
ஆ,
என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை மேம்.
சரி, அந்த லெட்டரை நல்லா படிச்சு பார்த்துட்டு நாளைக்கு வரும்போது மறக்காம பேரண்ட்ஸ் கிட்ட இந்த லெட்டர்ல சைன் வாங்கிட்டு வரணும்.
ம் ம் ஓகே மேம்.
அப்பதான் ஸ்போர்ட்ஸ்ல சேர முடியும். ஓகேவா?
ம்
Okay, thanks ma'am.
ம், ஓகே.
ம்.
அம்மா.
சந்துரு,
ஓ ஆ அம்மா,
சந்துரு, என்னடா உன்ன போய் போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்க. நான் எவ்வளவு துடிச்சு போயிட்டேன் தெரியுமா?
ஒண்ணு இல்லம்மா, எல்லாம் அந்த லூசு பொண்ணால வந்ததுமா. அவளை தற்செயலா ஒரு ரெண்டு மூணு இடத்துல பார்த்தேன். ஒவ்வொரு இடத்துலயும் அவளுக்கு உதவி செய்யலான்னு நான் அவகிட்ட பேசினேன். அதை அவ தப்பா புரிஞ்சுக்கிட்டு நான் என்னமோ அவ பின்னாடியே ஃபாலோ பண்றேன்னு தப்பா எடுத்துக்கிட்டா. இன்னைக்கு கூட அவ பைக்ல போன் பேசிக்கிட்டே ஒரு பெரியவர் மேல போய் மோதிட்டாமா.
ஆ
அவரு பாவம் கீழே விழுந்துட்டாரு.
ஆ
நான் அந்த பக்கம் தற்செயலா போய் பார்த்து அந்த பெரியவரை தூக்கி விட்டு, இதை பாருமா, நீ பண்ணது தப்புமா, அவருக்கு கொஞ்சம் காசு கொடுமா அப்படின்னு கேட்டேன்.
ஆ
அதை ஒரு பெரிய சீனா கிரியேட் பண்ணி, அப்பா அந்த பக்கம் வந்த போலீஸ்கிட்ட நான் அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறேன், நான் அவளை டீஸ் பண்றேன், அது இதுன்னு அந்த போலீஸ்கிட்ட போட்டு கொடுத்துட்டா. அந்த போலீஸ்காரங்களும் அதை நம்பிட்டு என்னை ஜீப்ல ஏத்திட்டு போயிட்டாங்க. எப்பா நான் என்னன்னு சொல்றது.
ஆமா, உன்னை போலீஸ் அடிக்கலாம் இல்லல்ல?
சச்சா, அடிக்கலாம் ஒண்ணும் இல்லம்மா. அவங்களே சும்மா கொஞ்ச நேரம் உட்கார வச்சுட்டு விட்டுறலாம் தான் பார்த்தாங்க.
ம்
ஆனா பொன்னி மில்ஸோட பையன் அப்படியே சும்மா அங்க போய் உட்காந்துருக்க முடியுமா?
ம்
நம்ம பவரை காட்டணும்ல. அதுக்கு தான் அப்பாவுக்கு கால் பண்ணேன். எங்க அவரு போனே எடுக்கல. அதான் உனக்கு கால் பண்ணம்மா. அம்மா, யாரு போன்ல பேசினாங்க? இன்ஸ்பெக்டர் வாய்ஸை கேட்டதுமே அப்படியே பதறிட்டாரு. வேர்த்து விறுவிறுத்து என்னை உடனே கிளம்ப சொல்லிட்டாரு.
அவங்க ராணி அக்கா, எங்க ஊருக்காரங்க.
ம்
அவங்க எதேச்சியா நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அந்த சமயம் பார்த்து எனக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால். எனக்கு அப்படியே படபடன்னு வந்துருச்சு. அவங்களுக்கு வாணி அக்கான்னு இங்க சென்னையில ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க பெரிய கிரிமினல் லாயர். இவங்க ரெண்டு பேரும் அச்சு அசலா பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருப்பாங்க.
ஓஹோ.
ராணி அக்கா என்ன பண்ணாங்க, போனை என் கையில இருந்து வாங்கி அந்த வாணி அக்கா மாதிரியே பேச ஆரம்பிச்சாங்க. அவ்வளவுதான். அவங்க தான் சொன்னாங்க, அரை மணி நேரத்துல உன் பையன் வீட்டுக்கு வந்துருவான்னு.
ம்.
சொன்ன மாதிரியே நீயும் வந்து சேர்ந்துட்ட.
ஆ சரி அம்மா, எனக்கு செம்மையா பசிக்குது, ஏதாவது சாப்பிடக்கூட.
ஐயோ, இரு இரு, நான் கொண்டு வரேன். ம்
அம்மா, அந்த ஆன்ட்டி எங்கம்மா கிளம்பிட்டாங்களா?
ம், கிளம்பிட்டாங்க. ஏதோ வேலை இருக்கு, அவசரமா போகணும்னாங்க. அடுத்த வாரம் வரேன்னு சொல்லிட்டு போனாங்க.
ம், ஓகே.
ஆமா, எதுக்கு கேக்குற?
ஓ, அதுக்கு இல்லம்மா, அவங்கள மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்ம பழக வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இந்த மாதிரி டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன்லாம் ஈஸியாக சால்வ் ஆகிடும். அதான். சரி, நீ உட்காரு உட்காரு.
என்னடா?
எனக்கு நீ ஒரு ஹெல்ப் பண்ணு.
என்னடா பண்ணணும் சொல்லு.
ஓ, நான் சென்னை சைக்கிள் அகாடமின்னு ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணணும்.
ம்,
அதுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணும்.
என்னடா, நீ தான் சைக்கிள்லாம் ஓட்டுவ, உனக்கு தான் நல்லா ஓட்ட தெரியுமே, நீ யார்கிட்ட கத்துக்கணும்? அப்புறம் எதுக்கு அகாடமில எல்லாம் சேரணுங்கிற?
ஐயோ அம்மா, அப்பா உன்னை மக்கு பொண்ணுன்னு கூப்பிடுறதுல தப்பே இல்லை. சரி சரி, முறைக்காத. இந்த அகாடமி சைக்கிள் ஓட்ட சொல்லித்தர அகாடமி கிடையாது.
ம்.
பெரிய பெரிய காம்படிஷன்லாம் நடத்துற அகாடமி. இங்கிருந்து முட்டுக்காடு வரைக்கும் சைக்கிளே போவோம்.
ம்.
ஏன் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு பாண்டிச்சேரி வரைக்கும் போவோம். இந்த மாதிரி நிறைய காம்படிஷன் வைப்பாங்க.
ம். ம்.
அதுக்கு டிப்ஸு, ஃபிட்னஸ் கோச்சிங்கு, இந்த மாதிரி நிறைய நிறைய கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆ. ம். இதுக்கு எதுக்குடா என்ன கேட்டுட்டு இருக்க? போய் சேர வேண்டியதானே?
அம்மா, இந்த அகாடமியில் போய் சேர்றது ஒன்றும் சும்மா கிடையாது.
ம்.
ஒரு லட்ச ரூபா ஃபீஸ் கட்டணும்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த சைக்கிளெல்லாம் போக முடியாது, அதுக்கு புதுசாக சைக்கிள் வாங்கணும். அதுக்கும் ஒரு லட்சம் ஆகும். ஆக மொத்தம் ரெண்டு லட்சம் ஆகும். அம்மா அம்மா, என்னம்மா ஃப்ரீஸ் ஆயிட்ட? நீ தாம்மா அப்பா கிட்ட சொல்லி எப்படியாவது ஓகே பண்ணும்.
டேய், உன் அப்பா சும்மாவே உன் மேல கோவத்துல இருக்காரு. நீங்க ரெண்டு பேரும் அவர் பிசினஸ எடுத்து நடத்தலங்கிற கோவம் வேற. ஆ, அப்புறம் அண்ணனாவது ஏதோ அவனுக்கு பிடிச்ச கம்ப்யூட்டரை படிச்சு ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டான். நீ வெட்டியா ஊரை சுத்திட்டு இருக்க. வேலைக்குன்னு ஏதாவது உன்னை கேட்டா கூட அவர்கிட்ட கேட்க முடியும். இந்த விஷயத்த சொல்லி அவர்கிட்ட எப்படா ரெண்டு லட்சம் கேட்க முடியும்?
அம்மா, எல்லாரும் படிச்ச வேலைக்கு தான் போகணும்னு அவசியமே கிடையாதுமா. சம்பாதிக்கிறது மட்டுமே வாழ்க்கை கிடையாதுமா. மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்.
ம்.
நம்மளை நாம தான் சந்தோஷமா வச்சுக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதைத்தான் நான் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம், சரி, உனக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா இருந்துடலாம். இப்படியே காலத்துக்கும் இருந்துட முடியுமா? ஆ, உனக்குன்னு ஒரு குடும்பம் வந்துட்டா நீ கண்டிப்பா வேலைக்கு போய் தானே ஆகணும்.
ம்,
தனிக்கட்ட மாதிரி சுத்திட்டு இருக்க முடியுமா? சொந்த கால்ல நிக்க வேணா.
எனக்கும் ஒரு குடும்பம் வரட்டும், அதே மாதிரி எனக்கும் மனசுக்கு பிடிச்ச ஒரு வேலை கிடைக்கட்டும். அதுக்கப்புறம் நான் ஆட்டோமேட்டிக்கா வேலைக்கு போறேன். அது வரைக்கும் என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. என்னை இப்படியே விட்டு நான் ஃப்ரீ பேர்டா இருந்துடுறேன்.
ம், இப்படி ஃப்ரீ பேர்டா இருக்கிறதெல்லாம் ஓகே. ஆனா அதுக்குன்னு இப்படி போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல எல்லாம் போய் நின்னுட்டு இருக்காத, ஜாக்கிரதையா இரு.
ஐயோ, அதெல்லாம் ஏமா இப்ப பேசுற? முதல்ல டாபிக்கை டைவர்ட் பண்ணாத. நான் சொன்னதுக்கு என்ன பதில் அது சொல்லு.
என்ன விஷயம்?
ஆ அம்மா, என்னம்மா இப்பதானே சொன்னேன் அகாடமில ஜாயின் பண்ணணும், சைக்கிள் வாங்கணும்னு.
டேய், பாத்தியா, நான் இதையே மறந்துட்டேன். நானே மக்கு பொன்னி வேற. நீ சொன்ன விஷயத்தெல்லாம் தெளிவா உங்க அப்பா கிட்ட எடுத்து சொல்லி என்னாலெல்லாம் பணம் வாங்க முடியாது. அதனால நீயே போய் உங்க அப்பா கிட்ட வாங்கிக்க.
ஆ அம்மா, என்னம்மா இப்படி கவுத்து விடுற? ஐயோ, என்ன சொல்லலாம்?
என்னடா?
ஆ, ஏமா நீ எவ்வளோ பெரிய அறிவாளி, எவ்வளோ பெரிய புத்திசாலி.
ம்
இத்தனோண்டா பிளாட்ஃபார்ம்ல கடை போட்டிருந்தாரு என் அப்பா. அவரை இவ்ளோ பெரிய பிசினஸ் மேக்னட் ஆக்கி இந்த சொத்து சொகம் எல்லாத்துக்கும் நீதானம்மா காரணம்.
ம்
ஆ, உன்னை இனிமே யாராவது மக்கு பொண்ணுன்னு மட்டும் கூப்பிட்டு இந்த வீட்ல அவங்கள என்ன பண்றேன்னு பாரு.
ம்
அப்ப தெரியும் உனக்கு உன் பையன் சந்துரு யாருன்னு.
சரி சரி, ஐஸ் வச்சதெல்லாம் போதும், சாப்பிடு.
ஆ ஆ அம்மா அம்மா ஐஸ் இல்லம்மா, அது உண்மையை சொல்றேன், ரியல் ஃபேக்ட். இங்க இருக்கிற யாருக்கும் அது தெரியல.
நிஜமாவா?
ம்
சரி, கவலைப்படாத, அப்பா கிட்ட நான் பேசி உனக்கு பணம் வாங்கி கொடுக்கறேன். ம்
எஸ் எஸ் எஸ், என் செல்லம்மா, தேங்க்யூமா.
டேய் ஏய், சாப்பிடாம போற?
No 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 no, cycle மாடல்லாம் பார்க்க போகணும்.
டேய் நில்லுடா.
நீ மறக்காம அப்பா கிட்ட பெர்மிஷன் வாங்கிடு, சரியா?
ஏ.
ஏர்போர்ட்ல வந்து இறங்கினத்துலேருந்து உங்க கம்பெனி ஜிஎம் மிஸ்டர் விவேக் சிறப்பாக ரிசீவ் பண்ணாரு. நல்ல ஹோட்டலில் தங்க வச்சாரு. And he really took care of us very well. Really, so congrats to you.
ம்
மார்னிங்லேருந்து உங்க கம்பெனியோட எல்லா ஏரியாவும் சுற்றி காமிச்சார்.
ம்
Really good. ஆனால் இந்த டெஸ்ட் மெட்டீரியல்ஸ் இந்த அளவுக்கு ரிச்சாகவும் இவ்வளோ நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கிறத பார்த்து really we are very happy.
Ah
Very nice, excellent. இந்தியாவில் பல ஸ்டேட்ஸ் போய் பல கம்பெனிலேருந்து நாங்கள் பல்க் ஆர்டர் எடுத்து உலகம் பூரா சப்ளை பண்ணுறோம். அதுக்காக நாங்கள் நிறைய கம்பெனிஸை நிறைய விசிட் பண்ணியிருக்கோம். பட் ட்ரூ டு சே, உங்கள் கம்பெனிக்கு இருக்கிற இந்த நிர்வாக திறமை வேற எங்கேயுமே இல்லை.
ஆ thank you.
Really hats off, congrats.
Thank you so much sir.
<laughs> உங்கள் கம்பெனியோட பிஸ்னஸ் டீல் வச்சுக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். We are really very happy. What you say?
Yes sir.
Ah, so உங்கள் கம்பெனியோட டீல் வச்சுக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
Thank
and இந்த இந்த டீல் வந்து பல வருடம் தொடரணும். In fact it should go on and on. That's what is our desire.
ah
So agreement sign பண்ணலாமா?
Yes sir.
ah
Senthil, நேற்று சனா ட்ரேடர்ஸோட டாக்குமெண்ட்ஸ் நம்ம ப்ரிப்பேர் பண்ணல, அதோட பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு குயிக்கா சேர்மேன் ரூமுக்கு வாங்க. ஃபாஸ்ட்.
விவேக் போல ஒரு ஜிஎம் கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும் மிஸ்டர் ராஜாராம். இவரோட ஹாஸ்பிட்டாலிட்டியை நாங்க மறக்கவே மாட்டோம்.
ஆ அவருக்கு இங்க நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அதை விட நல்ல டெடிகேஷன் இருக்கு.
<laughs> Thank you sir. ம் சார், நான் என்ன சொன்னேன்? நீ என்ன ஃபைல் எடுத்து வந்திருக்க? இந்த ஃபைலாக நான் சொன்னேன். Sorry sir, one second sir, இப்போ வந்துடுறேன் சார். சின்ன மிஸ்டேக் தான். அவரு சார், நம்மளோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், அப்புறம் அட்வான்ஸ் எவ்வளோ கொடுக்கணும், லோடு அனுப்பிட்டு எத்தனை நாளில் செக் வரணும், எல்லாமே பக்காவாக நோட் பண்ணியிருக்கேன் சார். நீங்கள் டேர்ம்ஸ் ஒரு வாட்டி படிச்சுட்டா சைன் பண்ணிடலாம் சார். செக் பண்ணுங்கள் சார்.
ஓகே விவேக், எல்லாம் கரெக்டாக இருக்கு. சார் ஒரு தடவை படித்து பார்த்துட்டா சைன் பண்ணிடலாம். இந்தாங்க.
நம்ம டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரியா இருக்கான்னு நீங்களும் ஒரு வாட்டி செக் பண்ணுங்க. ஓகே?